வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனடாவின் டொரண்டோ நகரின் நோர்த் யோர்க் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரட்டை கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல் சம்பவத்திலே ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் ஒருவர் கடும் காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் காவலில் எடுக்கப்பட்டிருப்பதாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. பெவர்லி ஹில்ஸ் டிரைவ் மற்றும் வில்சன் அவென்யூவுக்கு அருகாமையில் தான் இந்த சம்பவமானது கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவிலே நடைபெற்றிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் காயமடைந்த இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே பாதிக்கப்பட்ட இருவரும் ஐம்பது வயதுடைய ஆண்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. மருத்துவமனையிலே இருவரில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. மற்றவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் கூட அவர் தொடர் சிகிச்சையில் இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே பேசிய இன்ஸ்பெக்டர் டொட் ஜாக்கோ தெரிவிக்கையிலே, இது போன்ற சம்பவங்கள் சமூகத்திலே இருக்கின்ற மக்களுக்கு கவலையையும் அச்சத்தையும் ஏற்படுத்துவதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த விசாரணைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நாங்கள் ஒதுக்கியுள்ளோம் என்று உறுதியளிக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பகுதியிலே காவல்துறையினருடைய பிரசன்னம் அதிகரிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் எந்த விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை என்றும் காவல்துறை தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.